ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஈவி ஃபேமிலி கிச்சனுக்குள்ளே போகலாம்.
நாம் இன்றைக்கி மட்டன் சாப்ஸ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
நம்ம மட்டன் சாப்ஸ் கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு மசாலா வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைக்க போகிறோம். அதுக்கு ஒரு பேன் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு இந்த ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி இதை போட்டு நம்ம ட்ரையாக வறுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம இதை வாசம் வர்ற அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஆஃப் கேஜி தான் போட்டிருக்குறோம்.
ஹாஃப் கேஜி மட்டனை ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேகிற வரைக்கும் விசில் விட்டுக்கலாம்.
இப்போ வெந்துருச்சு மட்டனு. குக்கரில் போட்டிருந்தது குக்கரில் போட்டிருந்த மட்டன் நல்லா வெந்துருச்சு. நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சிட்டு ரெடி பண்ணிடலாம். இது ஃப்ரெஷ்ஷாக போடும்போது தான் நல்லா ஃப்ளேவராக இருக்கும் நமக்கு. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ வந்து ரோஸ்ட் ஆகிடுச்சு பாருங்கள். ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டோம். நல்லா வாசம் வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கருக விடக்கூடாது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அதை ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே பேன் அடுப்பில் வச்சு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுடலாம். ஆயில் விட்டுட்டு ஒரு சின்ன துண்டு, நம்ம ஏற்கனவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு தான் மட்டன் வேக வச்சுருக்கோம். அதனால் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு நாலு பல் பூண்டு. நான் சின்ன வெங்காயம் போடுறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் போட்டிங்கன்னா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் போட்டிங்கன்னா போதும். நான் சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறேன். இப்போ அதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வதக்கிட்டு சிம்மில் வச்சு நல்லா வதக்கட்டும் வதங்கட்டும். அடுத்தது என்ன போடலாங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினோம்னா ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கோங்க மீடியம் சைஸில். இதுவும் சேர்ந்து வந்து நான் ட்ரையாக தான் பண்ண போகிறேன் இன்றைக்கி சாஸ் மாதிரி. உங்களுக்கு குழம்பா வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட ஆனியனும் தக்காளிலாம் சேர்த்தி போட்டுக்கோங்க. இதுவும் சேர்ந்து நல்லா வதங்கி வரும். இப்போ தக்காளி போட்டு நல்லா வதங்கியாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆறட்டும். நம்ம அதை ட்ரை ரோஸ்ட்டாகவே இதையும் போட்டு அரைக்கிறது எப்படி அரைக்கிறதுன்னு காமிக்கிறேன். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அதில் நம்ம அந்த வறுத்து வச்சுருக்கிறத மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடியாக்கிக்க போகிறோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூள் போட்டுக்கிறேன். நல்லா இதோட சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சிக்கிட்டு அப்புறம் நம்ம வணக்கி வச்சுருக்க வெங்காயம், பூண்டு, இஞ்சியை போட்டு இன்னும் ஃபைனாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், அது நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதோட வணக்கி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டை இதோட சேர்த்து இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கெட்டியாகவே அரைச்சி எடுத்துக்கலாம்.
எவ்வளோ ஃபைனாக அரைக்க முடியுமோ அவ்வளோ ஃபைனாக அரைச்சிட்டு தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் திக்காகவும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சி வச்சாச்சு. நம்ம அடுத்து தாளிச்சு விட்டுறலாம். நான்வெஜ்ஜெல்லாம் மோஸ்ட்லி நம்ம இரும்பு வடைச்சட்டியில் செஞ்சும்போது அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் வித் ஊற்றுறேன். ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு ரெண்டு கிராம்பு இதெல்லாம் போட்டு பொரியட்டும். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் பொரிஞ்சோன்னையும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா இதோட சேர்த்துடலாம். இந்த மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம் போதும். நான் வந்து திக்கான கிரேவியாக தான் பண்ண போகிறேன். அதனால் நான் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றுறேன். இந்த மசாலா நல்லா எண்ணெயில் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இதை மூடி போட்டு சிம்மில் வச்சுட்டு வேக. நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறோம் மட்டன் வேகும்போது. மட்டன் போட்டுட்டு நம்ம வேணும்னா உப்பு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம மட்டன் வேக வச்சுருந்ததை எடுத்து இதிலையே போட்டுடலாம். இப்போ மட்டன் பீஸை மட்டும் போடுறேன் நான். பீசஸ் பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். நம்ம இதில் இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம். அந்த மசாலாவோட சேர்த்து இந்த மட்டன் கொஞ்சம் நேரம் வே வதக்கி விட்டுட்டு அப்புறமா மட்டன் வேக வச்ச தண்ணி எடுத்து இதோட சேர்த்திக்கலாம். பாருங்கள், நான் மசாலில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பெரட்டிட்டேன். இப்போ மட்டன் வேக வச்ச தண்ணியை இதோடையே சேர்த்தி வேக வச்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்து கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். Mutton gravy ready. உங்களுக்கு இன்னும் ட்ரையாக வேணுன்னா இன்னும் கூட ட்ரை பண்ணிக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸு எல்லாத்துக்கூட இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன்னாவே ஸ்பெஷல் தான். அதில் சாப்ஸ் டைப்பு கிரேவிங்கிறது ரொம்ப ஸ்பெஷலு. எனக்கு எனக்கு சாப்ஸ் கிடைக்காதனால நான் பெரிய பெரிய பீஸாக மட்டன் பீஸ் போட்டு சாப்ஸ் டைப் கிரேவி தான் செஞ்சுருக்கேன். இப்போ கொத்தமல்லி இலை போட்டுடலாம். சாப்பிட்லாம் வாங்க.
நீங்கள் இப்போ தான் அந்த சேனலை ஃபஸ்ட் தடவை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.